Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாக்கியா பழனிசாமியோட வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. டாக்டர் ஸ்வீட்டையே கையிலே தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனா எங்க அம்மா நிறைய ஸ்வீட் சாப்பிட்றாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு. பழனிசாமி அவரோட அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாரு. போதும் போதும்னே சொல்லிட்டு இருக்கிறாங்க பழனிசாமியோட அம்மா. நான் வேணா உங்களுக்கு ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரட்டுமாமா அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. உனக்கே வீட்டுல நிறைய வேலை இருக்குமா, இப்ப கை குழந்தை வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பழனிசாமியோட அம்மா. நாங்களும் குழந்தைய பார்க்க வரலான்னு தான் நினைச்சோம், ஆனா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. பழனிசாமி பாக்கியாட்ட இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறீங்க, உங்களுக்கு பணம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன அந்நியமாலாம் நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. நானும் உங்களை அப்படிதான் சார் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. இந்த கேன்டீன் நான் ஆசைப்பட்டு ஆரம்பிச்சது, அதுல வர எல்லா பாதிப்பையும் நான் தான் சமாளிக்கணும் சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு பணம் எதுவும் தேவையில்லை சார், அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இதுக்கிடையில கணேஷ் இப்போ பாக்கியா வீட்டு ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்கிறாரு. அமிர்தா எழில் ரெண்டு பேருமே கிளம்பி வெளியில வராங்க. நீங்க நிலா பாப்பா பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. நீங்களும் வெளியில போக வேண்டியது இருக்குன்னு சொன்னீங்களம்மா அப்படின்னு அமிர்தா கேட்டுட்டு இருக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் நிலா பாப்பாவை பாத்துப்பாங்க, நீங்க கிளம்பி போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அமிர்தாவும் எழிலும் இப்போ பைக்ல கிளம்பி போறாங்க. அதை நின்று கணேசன் பாத்துட்டு இருக்கிறாரு. பாக்கியாவுமே வீட்டுக்குள்ள போயிட்டு ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வெளியில வராங்க. வந்து பார்த்தா அங்க கணேஷ் நிக்கிறத பாக்குறாங்க. இது ஏற்கனவே நம்ம பார்த்த ஆளாச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்குள்ளேயே அங்க இருந்து கணேஷ் போயிடுறாரு. இவன் எதுக்காக அமிர்தாவும் எழிலும் போறதை நின்று பாத்துட்டு இருக்கிறான், ஏதோ தப்பா இருக்குதே அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. கணேஷ் இப்போ பார்க்குக்கு போறாரு. நிலா பாப்பா அங்க வந்திருக்குதா அப்படின்னு பாத்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல தாத்தா நிலா பாப்பாவை கூப்பிட்டுட்டு பார்க்குக்கு போறாரு. நிலா பாப்பா பார்த்துட்டு கணேஷ் சொல்றாரு, பாப்பா ரொம்ப துருதுருன்னு இருக்கிறா அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இவ என்னோட பேத்தி தான், பேத்தினா பேத்தி கிடையாது, என்னோட கொள்ளு பேத்தி அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் பேத்தி பிறந்தா தாத்தான்னு கூப்பிடுமான்னு யோசிப்பாங்க, ஆனா என்னோட பேத்தி வீட்டுக்குள்ள வரப்பே தாத்தான்னு சொல்லிட்டு தான் வந்தா அப்படின்னு சொல்றாரு. நான் பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடட்டுமா அப்படின்னு கேக்குறாரு கணேசன். நீங்க யாரு, ஊருக்கு புதுசா அப்படின்னு கேக்குறாரு தாத்தா. நான் இப்பதான் சென்னைக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கணேசன். பாப்பா மாதிரியே எனக்கும் ஒரு குழந்தை இருக்கு, ஆனா அவளை என்னோட மகள்னு சொல்ல முடியாத சூழ்நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சொன்னா புரியாது அப்படின்னு சொல்றாரு. நான் பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, நீ விளையாடுப்பா, நான் இங்கதான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு தாத்தா. கணேஷ்மே இப்போ நிலா பாப்பாவை ரொம்ப ஆசையா தூக்கி கொஞ்சிறாரு. நிலா பாப்பா கூட விளையாடுறாரு. தாத்தா இப்போ அங்க வராரு. ஆறு மணி ஆயிடுச்சுலப்பா, கொசு தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கும், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு வருவீங்களா அப்படின்னு கேக்குறாரு கணேசன். நாளைக்கு வருவோமானா தெரியல, ஆனா எப்பயாவது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு தாத்தா. பாக்கியா இப்போ செல்விட்ட அவங்களோட சம்பள பணத்தை கொடுக்குறாங்க.
வீட்டுல வேலை பார்த்தது, கேன்டீன்ல வேலை பார்த்தது ரெண்டுக்கான பணமும் இதுல இருக்கு செல்வி அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. கேன்டீன்ல வேலை பார்த்த பணத்தை மெதுவா கொடுக்கலாம்லக்கா அப்படின்னு சொல்றாங்க செல்வி. என்னைக்குனாலும் நான் கொடுக்கணும்ல செல்வி அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. எனக்கு மட்டும் தான் கொடுக்குறியா பணம், இல்ல எல்லாருக்கும் கொடுத்துட்டியாக்கா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு செல்வி, நம்ம பாண்டிச்சேரியில போய் வேலை பார்த்தோம்ல அந்த பணம் மட்டும் இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. இவ்வளவு பணம் எப்படிக்கா கிடைச்சிச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க செல்வி. என்கிட்ட இருந்த நகையெல்லாம் அடகு வச்சுட்டேன் செல்வி, அந்த பணத்தை தான் எல்லாருக்கும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. ஏன்க்கா மெதுவா பணம் கொடுக்குறோன்னு சொல்லிருக்கலாம்லக்கா, எதுக்குக்கா நகையெல்லாம் அடகு வச்சு கொடுத்த அப்படின்னு கேக்குறாங்க செல்வி. நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம், நாளைக்கு ஒருவேளை நமக்கு கேட்ரிங் ஆர்டர் வந்துச்சுன்னா எல்லாரும் வேலை செய்ய கூப்பிட்டா வரணும்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பணம் கொடுத்தா தானே அவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. கேன்டீன்ல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் எல்லாம் வந்துருச்சாமா அப்படின்னு அமிர்தா கேக்குறாங்க. மூணு மாசமா பணம் எதுவும் வரல, அவங்க கேட்ட பேப்பர் எல்லாமே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நான் வேணா மெயில் போடட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க அமிர்தா. இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ற மாதிரி பணம் வந்தா போதுமா, நீ மெயில் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரமாவே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.